ஜெய் ஸ்ரீ மாத்திரே நமக ஜெய் குருத ஜெய் குரு நமஸ்காரம் நான் கருளில் இருந்து வல்சிலா பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம மிதுன ராசிக்கு பங்குனி மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த பங்குனி மாதம் வந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை மாலை ஆறு நாற்பத்தி ஒம்போதுக்கு பிறக்குது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல அமைப்பு தான் இந்த பங்குனி மாதம் பத்தாம் இடத்துல கிரக சேர்க்கை ரொம்ப அருமையா இருக்கு தொழில்ல வந்து வேற லெவல்ல இருக்க போது உங்களுக்கு ஆறு குடையவரும் பதினொன்று கூடைய செவ்வாயும் உங்களுடைய ராசியிலே இருக்காரு கோவங்களையும் பொறுமையாகவும் கையாளணும் வேற எதுவுமே இல்லை எல்லாமே சிறப்பா இருக்கு நீங்க ஒரு விஷயத்த பேசுறதுக்கு முன்னாடி செய்யறதுக்கு முன்னாடி இந்த விஷயம் கரெக்டா இந்த விஷயத்த செஞ்சா என்ன பிரதிபலன் வரப்போகுது நன்மையா தீமையா ரெண்டுலயுமே யோசிக்கணும் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டையுமே யோசிக்கணும் அவ்வளவுதான் வேற எதுவுமே இல்ல சூப்பரா இருக்குது உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல வந்து சூரியன் சுக்கரன் உங்களுக்கு அஞ்சு குடையவர் ஓகேங்களா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சுக்கரன் பத்தாம் இடத்துல உச்சமாகறாரு அப்புறம் பரிவர்த்தனையாய் பத்தாம் அதிபதி கூட போய் சேர்றாரு பத்தாம் அதிபதியும் சேருது இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு வந்து கொடுக்க போகுது அதே மாதிரி பத்தாம் இடத்துல சூரியன் திக்பலம் பெறார் ஒரு கிரகம் திக்பலம் ஒரு கிரகம் உச்சம் உங்களுடைய ராசி அதிபதி புதன் நீச்சமானாலும் நீச்ச பங்க ராஜ யோகம் பெறுது அதே மாதிரி சனி ராகு தொழில் ரீதியா பல மாற்றங்கள் இருக்கு தொழில் ரீதியா இடமாற்றங்கள் இருக்கு ஒரு தொழில் நீங்க பண்ணிட்டு இருப்பீங்க அந்த இடத்த மாத்தலாமா என்னன்னு நீங்க நினச்சிட்டு இருப்பீங்க அவங்களுக்கெல்லாம் வந்து தொழில் ரீதியா நிறைய மாற்றங்கள் இருக்கு அதே மாதிரி ஒரு தொழில் செஞ்சிட்ருப்பீங்க அடிஷ்னலாக இன்னொரு தொழில் செய்யலாமான்னா அதுக்கும் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது இந்த மாதத்தில் நீங்கள் எந்த தொழில் ரீதியாக எந்த ஸ்டெப் எடுத்தாலுமே அது வந்து உங்களுக்கு சக்சஸ் தான் ஏன்னா கிரக நிலைகள் அப்படி இருக்குது மிதுன ராசிக்கு ரொம்ப அருமையாக இருக்குது தொழிலில் வந்து தொழில் ரீதியாக ஆனால் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகளும் இருக்குது பங்குனி மாதம் வந்து பத்து நாளுக்கு அப்புறம் வந்து செவ்வாய் வந்து உங்களுக்கு நீச்சமாகிறாரு ரெண்டாம் இடத்துல வாக்கு ஸ்தானத்தில் நீச்சம் ஆகுது ஆறுக்குடையவர் வாக்குகள் அப்போது தொழிலையாக இருந்தாலும் சரி உத்தியோகத்திலையாக இருந்தாலும் சரி பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும் பத்தாம் இடத்துல சனி வந்து பதவி பறி போகும் அப்படிலாம் இல்லை கிரக நிலைகள் அங்கே நல்லா இருக்குது ஸோ தொழில் ரீதியாக நல்ல மாற்றம் உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றம் சிறப்பான பலன்கள் தான் உங்களுக்கு நீங்கள் வந்து புதுசாக ஏதாவது ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னா இந்த மாதத்தில் கோச்சாரத்தில் நல்லா இருக்கு உங்களோட ஜாதகத்தில் சொந்த தொழில் செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறத உங்களுடைய ஃபேமிலி அஸ்ட்ராலஜரை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க ஏன்னா உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ என்ன திசா புத்தி போயிட்டு இருக்குன்னு தெரியாது இல்லையா ஆனால் இந்த மாதம் தொழில் தொடங்குறதுக்கு ஜென்ரலாக நல்லா இருக்கு அதே மாதிரி தொழிலில் நிறைய மாற்றங்கள் தொழில் மூலியமாக நல்ல ஆதாயம் நல்ல நிரந்தர வருமானம் ஒரு கிரகம் வந்து திக்பலம் அடையும் போது அந்த விஷயங்கள் வந்து பல விஷயங்களும் உங்களுக்கு கொடுத்துரும் ஏன்னா திக்பலம் அப்படிங்கிறது மிகப்பெரிய லெவல்ல அந்த கிரகம் வந்து சிறப்பான திக்பலம் அடையும் போது கிரகங்கள் வந்து அதிகமான நன்மைகளை செய்யும் தொழில் நிறைய நன்மை தொழிலுக்கு வந்து வண்டி வாகனம் இடம் இந்த மாதிரி விஷயங்களும் நடக்கும் உத்தியோக ரீதியா நிறைய ப்ரமோஷன் கிடைக்கும் உங்களுக்கு உத்தியோக மாற்றம் இருக்கு பேர் புகழ் பதவி எல்லாமே தானா தேடி வரும் அதுவும் அரசாங்க துறையில யாராவது வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உத்தியோகத்துல நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும் உங்களுக்கு வந்து சீனியர்ஸ் கிட்ட அதாவது உயர் அதிகாரிகள் பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும் அதே மாதிரி உத்தியோகத்தில் எந்த வித பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி அது எல்லாமே இந்த மாதம் வந்து உங்களுக்கு சால்வ் ஆயிரும் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருக்கவங்கெல்லாம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த பதவி தானா தேடி வரும் ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு படிப்பை பொறுத்த வரைக்கும் படிப்புல நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் இருக்கு கிரக நிலைகள் ஆறு கிரகம் இருந்து நாலாம் இடத்தை பாக்குது படிக்கும் போது டென்ஷன் ஆகாமல் நிறுத்தி நிறு பொறுமையாக படிங்க அதுவும் கவர்மெண்ட் இது பப்ளிக் எக்ஸாம்ஸ்லாம் எழுதுகிறவங்க வந்து இந்த ப்ளஸ் டூ டென்த்தில் எழுதுகிறவங்கலாம் வந்து நல்லா படிங்க நல்ல எக்ஸாம்ஸ் எழுதுங்க இது ரொம்ப ரொம்ப அருமையான மாதமாக இருக்குது நீங்கள் ஆல்ரெடி வந்து ஒரு சாதாரணமாக சின்னதாக நீங்கள் படித்தாலே அதெல்லாம் எழுதிட முடியும் ஏன்னா மிதுன ராசிக்கு புதன் அதிபதி அந்த புதன் தான் அறிவுக்கு காரகம் படிப்புக்கு காரக கிரகம் ஸோ அதனால் ஈஸியாக நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து சாதாரணமாக படித்தாலே அதை எழுதிட முடியும் உங்கள் மேலே உங்கள் கான்ஃபிடென்ட் லெவல் உடம்பெல்லாம் அதிகமாக வளர்த்துக்கிட்டு எக்ஸாம்ஸ் எழுதுங்க கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடுவீங்க படித்து முடிச்சு நல்ல அந்த காலேஜ் படிச்சுட்டு இருக்கவங்களுக்குலாம் ஈஸியாக இந்த மாதம் வந்து பிளேஸ்மெண்ட் கிடச்சிடும் ஏன்னா பத்தாம் இடம் ரொம்ப சிறப்பாக இருக்கனால அதே மாதிரி ஆறு குடையவரும் உங்களுடைய ராசியிலே இருக்கனால பிளேஸ்மெண்ட்டெல்லாம் நல்லா நீங்கள் நினச்ச விரும்பின பிளேஸ்மெண்ட் தான் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது ஒரு சிலருக்கு வந்து கோர்ட்டு கேஸ் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து சமரசம் பேசுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு மிதுன ராசிக்காரங்க பொதுவாகவே கோர்ட்டு கேஸ் அப்படிங்கறதுல வந்து பாத்தீங்கன்னா வழக்குகள்ல வெற்றி அப்படின்னா நீங்க ஒரு கேஸ் போடணும் அதுக்கப்புறம் ஆப்போசிட் பார்ட்டி வந்து உங்ககிட்ட சமரசம் பேசுனாங்கன்னா நீங்க எந்த விதமாக யோசிக்காம அந்த சமரசத்துக்கு போயிருங்க அதுதான் உங்களுக்கு எப்பவுமே ஃபேவர் முக்கியமா மிருகுசிசி நட்சத்திரக்காரங்க வந்து கோர்ட்டு கேஸ் அப்படின்னு போயிட்டா அது வந்து என்னன்னா அது அந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து ஜெய் அப்படிங்கிறது ஈஸி கிடையாது கடைசியில் வந்து நீங்க நினைச்சது ஒன்று திருப்பு ஒன்றா வரும் அதனால இது வந்து எப்பவுமே உங்களோட வாழ்க்கையில எடுத்துக்கங்க நீங்க கோர்ட்டு யோசிக்காம போறதுன்னா போங்க மேல நீங்க ஒரு நியாயத்துக்காக வேண்டி கடைசியில் உங்களுக்கு அவங்க வந்து சமரசம் பேச வந்தாங்கன்னா அதை எந்த வகையிலுமே யோசிக்காம தயங்காம நீங்க சமரசத்துக்கு போயிருங்க ஆனா உங்களுக்கு அது ஃபேவராக முடியறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு இதே மாதிரி வந்து இந்த மாதம் வந்து நிறைய நன்மைகள் இருக்கு ஐஸ்வர்ய பிராத்தம் உறுதியாக நன்மைகளாக உண்டு ஐந்து குடையவர் உச்சம் பெறாரு பத்தாம் இடத்துல அப்ப தொழில் ரீதியா நல்ல லாபங்கள் நல்ல வருமானம் நிரந்தர வருமானம் அப்படிங்கறது இருக்கு சகல விதமான ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கக்கூடிய இடம் ஐந்தாம் இடம் அந்த ஐந்தாம் இடத்த அதிபதி உச்சம் பெறுறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு பத்து பன்னெண்டு குடையவரும் வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் அதிபதி குரு பன்னெண்டாம் அதிபதி சுக்கரன் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் இருக்கு ஒரு சிலருக்குலாம் வந்து அரசாங்க பதவி தானா தேடி வரும் அரசியல்வாதிகள் அரசாங்க துறையில இருக்கவங்களுக்கு இது ரொம்ப சூப்பர் அரசியல் இருக்கவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பர் இவ்வளோ நாளாக வந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த அரசியல் பயணம் அப்படிங்கிறது அரசியல் வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு நல்ல சிறப்பான முறையில் வந்து மாற்றங்கள் இருக்குது நிறைய மாறிக்கிட்டே இருக்கும் இவ்வளோ நாளாக நீங்கள் போட்ட கடுமையான உழைப்புக்கு இப்போ வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்குது நீங்கள் வந்து என்னென்னா யோக நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள் மிதுன ராசிக்காரங்க யோக நரசிம்மர் வழிபாடு பண்ணும்போது அது மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸையும் வெற்றியும் கொடுக்கும் அதே நேரத்தில் நீங்கள் என்ன விஷயங்களை நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயமும் காரியங்கள் எந்த எந்தவித தடையா இருந்தாலும் அதை எல்லாமே நிவர்த்தி பண்ணிடும் வழிபாடு பண்ணுங்க இந்த யோக நரசிம்மர் வழிபாடு பண்ணும்போது கூடவே சக்கர தாழ்வாரியும் சேர்த்து வழிபாடு பண்ணும்போது இன்னும் கூடுதலான சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் இது நல்ல அமைப்பு தொழில் தொடங்குறதுக்கோ சின்ன சின்னதா ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றது அல்லது நீங்க ரொம்ப நாளா உங்களுடைய கனவுன்னு இருக்கும் இல்லையா அது எல்லாமே வந்து இந்த மதத்தில் சாத்தியமாகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு நீண்ட நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் வந்து தானா கை அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்குறது ஒரு சிலருக்கு வீடு கட்டக்கூடிய அமைப்பு பிராப்தம்லாம் இருக்கு அதே மாதிரி வீடு மாறக்கூடிய அமைப்புகளும் இருக்கு இருக்கிற இடத்துல இருந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு உண்டானது இருக்கு உத்தியோக ரீதியாகவும் மாற்றம் இருக்கு உத்தியோகம் வந்து உங்களுக்கு மாறுதல் வேற கம்பெனிக்கோ அல்லது வேற இடத்துக்கோ மாறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு கணவன் மனைவியிடையே வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வரும் ஆறு குடையவரு தான் கோர்ட்டு அதே மாதிரி சண்டை சச்சரவு கடன் பிரச்சனை இது ஆறாம் இடம் தான் ஆறாம் அதிபதி உங்களுடைய ராசியில தான் இருக்காரு கடந்த ஒரு பதினஞ்சு நாளாவே வந்து உங்களுக்கு டென்ஷன் வீட்டில் சண்டை சச்சரவுகள் எதுக்கெடுத்தாலும் வந்து கோபம் வர்றது பேச்சுக்கு பேச்சு பேசுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் பொறுமையா கையாளுங்க ஆறாம் அதிபதி இருக்கனால அப்படித்தான் இருக்கும் உங்க மேல தப்பு கிடையாது எல்லாத்தையுமே நிறுத்தி நிதானமாக கையாண்டாலே மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு யோகமாக இருக்கும் அதே மாதிரி ஆறாம் அதிபதி நீச்சமாக கூடிய பத்து நாள் கழித்து நீச்சம் ஆயிடுவார் இந்த நீச்சம் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு இருக்குது ஏன்னா அது வந்து பரிவர்த்தனையாக கூடிய குரு வந்து செவ்வாயை பார்க்கறதுனால நீச்சபங்க யோகமும் இருக்குது இது ஒரு நல்ல அமைப்பு அதே மாதிரி சந்திரன் வந்து அதாவது சந்திரன் வீட்டில் தான் செவ்வாய் நீச்சமாகறாரு பதினொன்றாம் வீட்டுக்கு வந்து செவ்வாய் சந்திரன் வரும்போது பரிவர்த்தனை சந்திரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் பெறுது அப்போ வந்து நீங்க நினைச்ச ஒரு விஷயம் வந்து ஈஸியா உங்களுக்கு முடியும் முடியாது அப்படின்ட்டு விட்டுருப்பீங்க ஆனா அது தானா தேடி வரும் அதே மாதிரி எந்த விஷயங்களா இருந்தாலும் சரி உங்களுக்கு நெகட்டிவ் வந்து தலைக்கு வரது தலப்பாயோட போயிடும் இந்த பரிவர்த்தனை யோகம்லாம் அப்படிதான் உங்களுக்கு ஏதாவது ஒரு கண்டத்தை கொடுக்குது அப்படின்னா தலைக்கு வரது தலப்பாயோட போகும்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி அது போயிடும் அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து காதல் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும் நீங்க நினைச்ச நபர் தானா தேடி வந்து பேசுறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு கணவன் மனைவியுடைய சண்டை சச்சரவுகள் இருந்து பிரி தெரிஞ்சிருந்தா கூட அவங்கள தானா தேடி வந்து சேர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக வரத்துக்கு ஏன்னா ஆறு குடைவர் வர்றதுனால கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க சமாளிச்சுதான் ஆகணும் அதுக்கு தான் யோக நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கன்னு சொன்னேன் அதே மாதிரி வாகனம் வாங்கக்கூடியது வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப கவனமா இருக்கணும் ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து ரொம்ப ரொம்ப கவனம் நீங்களே உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நீங்களே வைத்தியம் பார்க்காம உடனே மருத்துவரை ஆலோசனை பண்ணி ஆயிரம் ரூபாய் ஐநூறு இது உள்ள உங்க பிரச்சனையை தீர்த்துக்க பாருங்க அதை மிச்சப்படுத்துறேன்னு அஞ்சு லட்சம் வரைக்கும் செலவை இழுத்து விட்டுறாதீங்க தயவு செய்து யோக நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு பொதுவாகவே நல்லா இருக்கு மிதுனவாசியில் இருக்கக்கூடிய கலைத்துறை உங்களுக்கு பிரம்மாண்டமான வளர்ச்சி இருக்குது இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையுமே கண்ணும் கருத்தமாக நீங்க வந்து பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா மிகப்பெரிய லெவல்ல உங்களுடைய வாழ்க்கை உயரும் அதே மாதிரி பேரு புகழு அந்தஸ்து பாராட்டுகள் கிடைக்கும் ஏற்கனவே கலைத்துறையில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் வந்து பாராட்டு கிடைக்கிறதோட விருதுகள் கிடைக்கும் உங்களுக்கு நல்ல ப வீரமணி அந்த மாதிரி ஒரு பட்டங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டானது அதே மாதிரி உயர்ந்த விருதுகள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது நீங்கள் ஒவ்வொரு வாய்ப்பையுமே சின்ன வாய்ப்பே அப்படின்னு தவற விட்டுறாதீங்க உங்களுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு வந்தாலும் அதுதான் உங்களை மிகப்பெரிய லெவலில் உயர்த்தி கொண்டு போக போகுது பொதுவாகவே மிதுன ராசிக்கு இந்த பங்குனி மாதம் வந்து நல்ல சிறப்பான மாதமாக தான் இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்